அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் கடைசி நாள் கோலம் போடும் இடத்துல, உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடும் இடத்துல கோலத்தின் மீது இதை வையுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு மகாலட்சுமியின் அருளும் நாராயணரின் அருளும் முழுமையாக கிடைக்கும். மகாலட்சுமி தாய் உங்கள் இல்லம் தேடி ஓடி வருவாள். ஒரு அருமையான மிக எளிமையான சூட்சமும். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். நேற்று எங்களது அன்னதானம் மிக சிறப்பாக நடந்தேறியது. இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமது அன்னதானத்திற்கு நிதி திரட்டுவதற்காக நாம் ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் மூலமாக ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் மற்றும் வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள் மற்றும் அன்னசேவா சத்துமாவு ஆகிய நான்கு பொருட்களை பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபராக நம்ம தந்துட்டு இருக்கோம். இந்த நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கக்கூடிய குடும்பத்துக்கு பிரத்யேகமான முறையில், தனிப்பட்ட முறையில் குபேர ஸ்லோகமும், அந்த குபேர ஸ்லோகத்தை எப்படி உச்சரிக்கணும், குபேர பூஜை எப்படி செய்யணுங்கிற ரகசிய முறையும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் சொல்லித்தர போகிறேன். இந்த ஆஃபர் முப்பதாம் தேதி வரை மட்டுமே. இந்த ஆஃபர் உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பொருட்களின் விற்பனை மூலம் கிடைக்கும் தொகை எங்களது அன்னதானத்திற்கு செலவு செய்யப்படும். அன்பு சொந்தங்களே, மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை உங்கள் வீட்டு வாசல்ல கோலம் போடுவீங்கல்ல, அந்த கோலத்தின் நடுவே பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைங்க. பசுஞ்சாணம் கிடைக்காதவங்க கொஞ்சம் மஞ்சள்லையே பிள்ளையார் மாதிரி பிடித்து அந்த கோலத்தின் நடுவே சின்னதாக வைத்து அதற்கு மேலே மஞ்சள் நிற பூக்கள் வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மார்கழி கடைசி நாள் வாசல்ல கோலம் போடுவீங்கல்ல, அந்த கோலத்தின் நடுவே பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து அல்லது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதன் நடுவே மஞ்சள் நிற பூக்களை வைத்தால் உங்கள் இல்லம் தேடி மகாலட்சுமி ஓடி வருவாள். ரொம்ப அற்புதமான சூட்சமம், செய்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும். நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுக்கான கல்வி வசிய குழு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கப்படுகின்றது. தொண்ணூறு நாட்கள் நூற்றி எட்டு கல்வி வசிய ஆலோசனைகள் குழந்தைகள் செய்யலாம், குழந்தைகளுக்காக பெற்றோர்களும் செய்யலாம். இந்த கல்வி வசிய பயிற்சி வாட்ஸ்அப் குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.